T N three sixty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். சிவகார்த்திகேயன் ஆறுல இருந்து அறுபது வரையும் எல்லாருக்குமே அவர் பிடிக்கும்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் அவருடைய படங்கள்ல வந்து முகம் சுளிக்கக்கூடிய காட்சிகள் பெருசா இருக்காது, டபுள் மீனிங் டயலாக்ஸ் மாதிரிலாம் பெருசா இருக்காது. எல்லாருமே தாராளமா நம்பி ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், அதுவும் ரிவ்யூவே பார்க்காம போய் பார்க்கலாம். ஒரு நம்ம வீட்டு பையன் மாதிரியான ஒரு ஹீரோ அவர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இப்பவுமே அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிம்பாங்க இல்லையா? ஸோ அவருடைய க்ரோத் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். கண்டினியூஸாக ஹிட் கொடுத்துட்டே இருந்தார். ஒரு ஆங்கர்லேருந்து ஒரு ஆக்டர் ஆனார். ஆக்டர் ஆனதுக்கப்புறமா அந்த சர்க்கிள் அவர் பார்க்கவே இல்லை. ஒரு நல்ல ரிவ்யூ, ஒரு வர்த்தக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி அவருடைய படங்கள் வெற்றி அடைஞ்சிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் நடுவில் இப்போ பிரின்ஸ் ஆகட்டும், இப்போ அயலான் ஆகட்டும், இதெல்லாமே சர்க்கிளில் சந்திச்சதுனால இப்போ வந்து அதுவுமே அதுவுமே வந்து ஒரு வர்த்தக ரீதியாக பெருசாக ஒரு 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 ப்ராஃபிட்டை காமிக்கல. அயலானுமே வந்து ரொம்ப வருஷமாக கழித்து அவ்வளோ மெனக்கெடெல்லாம் இருந்து பட்ஜெட் ப்ராப்ளம் ஆச்சு, அப்புறம் டேட் தள்ளி போச்சு. டைரக்டருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து எடுத்து வெளியே விட்டோன்னே மக்கள் வந்து இதுக்கு தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருந்தீங்களாடா, இதைத்தான் ரைட்டு பூரா ஒட்டி வச்சுட்டு இருந்தீங்களாடாங்கிற மாதிரி அந்த படமுமே பெருசாக விமர்சன ரீதியாகவும் சரி வர்த்தக ரீதியாகவும் சரி பெரிய ஒரு வரவேற்பை பெறல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் சிவகார்த்திகேயன் இருக்கார். இப்போ இந்த டைமில் வெளியாக போகிற படம் தான் amaran. இப்போ ஆல்ரெடி கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் வந்து கேமியோ பண்ணியிருந்தா பார்த்துருப்போம். அதில் வந்து சிவ் விஜய் கிட்ட அவர் வந்து உங்களுடைய இடத்த நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து போய் அந்த வேறு வேலையை அந்த பா வேலையை பாருங்கள், நீங்கள் வந்து அரசியல் போய் பாருங்கள், உங்களுடைய சினிமாக்கான வேலையை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரியான ஒரு வசனம் அந்த கோட் படத்தில் இடம்பெற்றிருக்கு. இப்போ இதுக்கப்புறமா ஒரு தளபதி தான் வந்து அவருடைய இடத்த வந்து சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டாரா, சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதியா, இந்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு விஷயத்தை பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதோடைய ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக amaran படத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக்சுவலி மேபி ஆன் ஸ்க்ரீனில் கூட வைக்கலாம், இல்லை அப்படிங்கிற அது ஒரு லைஃப் ஸ்டோரியை பேஸ் பண்ண ஒரு படம் இல்லையா, மேஜர் முகுந்தோடைய லைஃப் ஸ்டோரியை பேஸ் பண்ண படம். ஸோ அதனால் டைரக்டர் இந்த மாதிரி விஷயங்கள் வச்சிருக்க மாட்டார். பட் ஸ்டில் அதை பார்க்கும்போது ஆடியன்ஸ் தேட்டரில் இந்த அடுத்த தளபதி அப்படிங்கிற விஷயத்த வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஹைப் பண்ண ட்ரை பண்ணலாம். அதனால் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகே, இப்போ amaran படத்தை பற்றி பார்க்கலாம். படத்தோடைய டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி. சிவகார்த்திகேயனை வச்சு இப்படி ஒரு படத்தை வந்து எடுக்கிறாங்கிறப்போ சின்ன ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க் இருக்குது. ஏன் அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து பண்ண படங்கள் எல்லாமே அதில் ஹியூமர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ப்ளே பண்ணும். ஏன்னா சிவகார்த்திகேயன் பேர் போனது ஹியூமர் தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது இல்லை சிவகார்த்திகேயனால கம்ப்ளீட்டாக சீரியஸ் பொசிஷன் பண்ண முடியுங்கிறத வந்து இப்போ காக்கி சட்டையிலேருந்து அவரும் ரெண்டு மூணு படத்தில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. பட் ஸ்டில் இந்த படத்தில் வந்து ஒரு ஃபிட்னஸை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும், ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட ரோலு, அதை பேசக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மக்களை இன்ஸ்பயர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ அதில் வந்து சிவகார்த்திகேயன் பர்ஃபெக்டாக சூட் ஆவாரா மாட்டாரா அப்படிங்கிறது வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்துச்சு. பட் ஸ்டில் அந்த படத்தோட டீசர்லாம் பார்த்த உடனே பர்ஃபெக்டாக சூட் ஆகிருக்கார். அவர் உடம்பு, அவருடைய பைசப்ஸ், அவர் அவர் வந்து கமாண்ட் கொடுக்கக்கூடிய விதம் எல்லாமே ஒரு ஆர்மி ஆஃபீஸரை வந்து அழகாக காமிச்சு கொடுக்குது. பரவாயில்லையே, சிவகார்த்திகேயன் வேற லெவலில் பண்ணியிருக்காருப்பா, அவரோட டெடிகேஷன் எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்க எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ட்ரெய்லர் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இப்போ எந்த மாதிரியான ஸ்டோரியாக இருக்க போகுது? அப்போ நிறைய பேருக்கு வந்து மேஜர் முகுந்த் யாருன்னு தெரியாது. ஸோ முகுந்த் யாருங்கிறத நான் ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் பண்ணிடுறேன். நைன்டீன் எயிட்டிஸில் சென்னையில் பிறந்த ஒருத்தர், சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்மி ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேஷனேட்டாக இருந்த ஒருத்தர் ஆர்மிக்கு போகிறாரு. காஷ்மீரில் பயங்கரவாத ஒரு அமைப்பை கூண்டோடு ஒழிக்கிறாரு. ஸோ அந்த ஒரு முயற்சியில் தன்னோட உயிரையுமே விடுறாரு. அப்படி இறக்கும்போது கூட இவனை நான் உய் விட்டா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கொன்றுவான், ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தனை நான் வந்து கொன்னுட்டேங்கிற ஒரு சந்தோஷத்தோடு தான் அவர் இறந்து போகிறாரு. அவருக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. அண்ட் அவருடைய மனைவி அவருக்காக காத்துட்ருக்காங்க. அந்த டைமில் அவரோட உயிரும் போயிடுது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து இப்படி ஒரு சந்தோஷம், லைக் நம்மளுடைய நாட்டு மக்களை காப்பாற்றிட்டு தான் நம்ம இறந்துருக்கோம்னு சொல்லிட்டு, அண்ட் அதுக்காக அவருக்கு அசோக சக்ரா விருதும் வழங்கப்படுது. அது வந்து ஒரு மிக உயரிய விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்ட் டைமில் இப்போது விஜய் சாருமே வந்து முகுந்தோடைய குழந்தையோடு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். காரணம், முகுந்தோடைய குழந்தை விஜய் அவர்களுடைய தீவிர ரசிகை அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போது மேஜர் முகுந்த் அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி இந்த படத்தை கொண்டு வராங்கிறப்போ இந்த படத்தோடைய என்டையர் டீமுக்குமே ஒரு பெரிய ஒரு டாஸ்க் இருக்குது. காரணம், ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்கிறப்போ ரொம்ப ட்ராக் பண்ணியிருக்கக்கூடாது, சொல்ல வந்த விஷயத்த கரெக்டாக சொல்லிடணும், உண்மைக்கு மாறாக எதுவும் சொல்லிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டாஸ்க் இருக்கும்போது அது எவ்வளோ கான்ஷியஸாக டைரக்டர் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அந்த ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் பர்ஃபெக்டாக இருந்துச்சு ஆக்சுவலி. ஏன்னா சிவகார்த்திகேயன் கமாண்ட் கொடுக்குற மாதிரியான விஷயங்களை டீசரில் பார்த்தோன்னே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஜிவி பிரகாஷ் வந்து சூப்பராக கையாண்டிருக்காரு. அதை வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ ஜிவி பிரகாஷோடைய ரோல் அப்படிங்கிறது amaran படத்தில் ஹெவியாக இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது. இதை தாண்டி சாய் பல்லவி, ஸோ சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி, இவங்களுடைய காம்பினேஷன் வந்து உண்மையாக பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆக போகுது. ஏன்னா சிவகார்த்திகேயனோட லுக் பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஆர்மி ஆஃபீஸர் லுக்கில் இருக்காரு. அப்போ இவரோட ஒய்ஃப் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒரு ஹோம்லியான ஃபேஸ் தேவைப்படுதுங்கிறப்போ சாய் பல்லவி ஒரு ஆப்டான ஒரு கேஸ்டிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை தாண்டி டெக்னிக்கல் டீமுடைய ஒர்க்லாம் ஹெவியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத தெரியுது. ஏன்னா அந்த ஃபீல்டில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த கன் ஷூட்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது டெக்னிக்கல் டீமுடைய அந்த எஃபர்ட் இல்லைன்னா இந்த மாதிரியான சீக்வன்ஸில் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ amaran படம் வந்து தீபாவளிக்கு வெளியாக போகுது. இந்த தீபாவளி சிவகார்த்திகேயனுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷலான ஒரு தீபாவளியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு T N three sixty channel சார்பாக ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ நீங்கள் amaran படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.